அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மேஷம், நண்பர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். கூட்டாளிகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். உங்கள் மீதான அவப்பெயர் விலகும். தம்பதிக்குள் நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். தனவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். ரிஷபம், மனதில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வாக்குவன்மையை ஆதாயம் உண்டாகும். கல்வியில் இருந்த ஆர்வமின்மை குறையும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுனம், கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். தற்பெருமையை பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். மனதில் இருந்த ரகசியங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான சூழல் ஏற்படும். மற்றவர்கள் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படவும். ஆரோக்கியம் செயல்களில் கவனம் வேண்டும். கடகம், மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் உருவாகும். உணவு சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். தடைப்பட்ட பணிகளில் பற்றிய எண்ணங்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் மாற்றங்கள் வெளிப்படும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். சாலை பயணங்களில் சற்று கவனத்துடன் இருக்கவும். உத்தியோக பணிகளில் சில மாறுபட்ட அனுகூலம் கிடைக்கும். சிம்மம், சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். தொழில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் ஈடேறும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். கன்னி, தொழில் சார்ந்த எண்ணங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றுவீர்கள். குழப்பங்களில் இருந்த தெளிவுகளை பெறுவீர்கள். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் சொல்வாக்குகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். துலாம், இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். குடியுரிமை கிடைப்பதில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். உணவு சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். விருச்சிகம், செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் விவேகம் வேண்டும். வியாபார பணிகளில் போட்டிகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் மூலம் எதிர்பார்த்த சில ஆதாயங்கள் தாமதமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உதாசீன பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தனுசு, நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மனதில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மகரம், பெரியோர்களின் ஆலோசனைகளை மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இனிமையான பேச்சுகள் மூலம் சாதகமான பலன்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மாற்றங்கள் சூழல் ஏற்படும். சூழ்நிலைகளில் ஏற்படும்.
குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இலக்கிய பணிகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கும்பம், தனித்திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் ஏற்படும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் சாதகமான உதவிகள் கிடைக்கும். விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மீனம், செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவங்கள் உண்டாகும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உருவாகும். மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். அரசு சார்ந்த ஆவணங்கள் கையாள்வதில் கவனம் வேண்டும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.